ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்பவே முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஃபஸ்ட்டு தெரிஞ்சு பலன் பெறுங்க. தற்போது 2025 ஆண்டு நடந்துகிட்ருக்கு. இந்த ஆண்டில் மிகவும் முக்கியமான மாதமான மே மாதமானது நடந்துகிட்ருக்கு. மே மாதங்கிறது ரொம்பவே முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். ஏன்னா நிறைய கிரக பயிற்சிகளானது நடக்குது. அதனால் மே மாதம் ரொம்பவே முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். மே மாதத்தில் மிக முக்கியமான சூரிய கிரக பயிற்சி நடக்குது. அந்த கிரக பயிற்சி நடக்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் கிரக மாற்றங்கள் ஏற்படும். அப்படி ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன கிரக மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் மிதுன ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மிதுன ராசியில் பிறந்த நேயர்கள் உங்களோட ராசிக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. சூரியன் மாறக்கூடிய இந்த மாறுதல்களுடைய அடிப்படையில் தமிழ் மாதமானது கணக்கிடப்படும். அந்த மாதிரி தமிழ் மாதம் இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாவது மாதமான வைகாசி மாதமானது பிறக்குது. இந்த வைகாசி மாதம் ஒரு சாதாரணமான மாதம் கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு மாதம் என்று சொல்லலாம். இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய அந்த கிரக மாற்றங்களால் உங்களோட ராசிக்கு என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவை வந்து பார்த்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு மாறக்கூடிய தலையெழுத்து தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உங்களுக்கு வைகாசியில் இருக்கக்கூடிய சிறப்புகள் வந்து ஷேர் பண்ணுறேன். வைகாசியில் எத்தனை சிறப்புகள் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் மற்றதை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். வைகாசி மாதத்தை சிறப்புகள் வந்து நிறைய இருக்குது. அதில் ஒன் ஆஃப் the வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வளம் தரக்கூடிய வைகாசி மாதத்தை மாதவ மாதம் என்றும் வைகாசம் என்றும் போற்றுவாங்க. வைகாசியுடைய முதல் தேதியில் கங்கை நதியில் நீராடினால் ஏழேழு ஜென்மங்கள் செய்த பாவங்கள் நீங்கும் என்பது சாஸ்திரத்தில் கூறப்படுது. இம்மாதத்தில் புனித நதியில் நீராடி மகாவிஷ்ணுவை துளசி இலைகளால் பூஜை செய்பவர்களுக்கு நற்பெறுகள் பல பெறலாம் என்பது விஷ்ணு புராணங்களில் கூறப்படுது. அதே போல் சித்திரம் முடிந்ததும் வைகாசி மாதம் ஆரம்பிக்கும் பொழுது வணங்க வேண்டிய தெய்வமானது குலதெய்வமாக கருதப்படுது. ஏன்னா குலதெய்வத்தை வேண்டிக் கொண்டு குடும்பத்தில் வீட்டில் வைத்தோன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது குலதெய்வத்தை கும்பத்து மூலிமா வீட்டில் வைத்தோன்னு வச்சுக்கோங்களேன், குடும்பத்தில் நிம்மதியானது பிறக்கும். இது ஒரு நம்பிக்கையாக சொல்லப்படுது.
அதே போல் இந்த வைகாசி மாதத்தில் பல அவதாரங்கள் நிகழ்ந்ததாக புராணங்களில் கூறப்படுது. அதெல்லாம் என்னென்னங்கிறத இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். அதெல்லாம் என்னென்னங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. வைகாசி பௌர்ணமி என்று சிவபெருமானுடைய நெற்றியிலிருந்து வெளிப்பட்ட தீப்பொறியானது 6 குழந்தைகளாக சரவண பொய்கையில் தோன்றியது. அதுக்கப்புறம் வைகாசியோட சுக்ல சதுர்த்தியில தான் மகாவிஷ்ணு தன் பக்தன் பிரகலநாதனுக்கு ஒரு நொடி பொழுதுல நரசிம்ம அவதாரம் எடுத்தார். அப்புறம் கௌதம புத்தர் அவதரித்தது ஒரு வைகாசி பௌர்ணமி என்று வரலாறுல சொல்லப்படுது. அவர் கயாவில் போதி மரத்தடியில் ஞானம் பெற்றதும் வைகாசி பௌர்ணமி என்பது குறிப்பிடப்பட்டது. அப்புறம் வைகாசி மாத மூல நட்சத்திர நாளில் திருஞான சம்பந்தருடைய திருநட்சத்திர தினம் அன்று அச்சால்புரத்தில் திருஞான சம்பந்தர் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அப்புறம் நம்மாழ்வார் திருக்கட்டையூர் நம்பிகள் அவதரித்த மாதம் வைகாசி. அப்புறம் காஞ்சி மகா பெரியவர் அவதரித்ததும் வைகாசி பௌர்ணமியே. ஆதிசங்கரர் தோன்றியதும் வைகாசி பஞ்சமி. அப்புறம் வைகாசி பௌர்ணமி என்று சிவபெருமானுக்கு மகிழம் பூ நிறத்தால் பட்டாடை சாத்தி 108 பத்மராக கற்களால் ஆன மாலை அணிவித்து எல்சாத நைவேத்தியம் செய்து வழிபட்டால் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் நீங்கோ. இது சாஸ்திரத்திலே கூறப்படுது. அப்புறம் வைகாசி மாதம் சிவபெருமானை போற்றி கடைபிடிக்கக்கூடிய விரதம் ரிஷப விரதம் இருக்கிறது சிறப்பு. அப்புறம் வைகாசி விசாகத்தில் தான் யமதர்மராஜன் அவதரித்ததாக புராணங்களில் கூறப்படுது. ஆகையால் யமதர்மராஜன் எழுந்தருள் இருக்கக்கூடிய ஸ்ரீ வாஞ்சியம் மற்றும் திருச்சி மண்ணச்சநல்லூர் அருகேயுள்ள திருப்பைஞ்சலி திருத்தலத்தில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறும். அப்புறம் தமிழ் கடவுள் முருகன் வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்தில் பிறந்தார். வைகாசி மாதத்தில் 63 நாயர்மான்களில் திருஞான சம்பந்தர், காலர் சிங்கர், அப்புறம் சோமாசி மாறன், நவமி நந்தி அடிகள், திருநீலநக்கர், முருகநாயனார், திருநீலகண்ட யாழ்ப்பாணர் ஆகியோர் பிறந்திருக்காங்க. அப்புறம் சிவபெருமான் பார்வதி திருமணமும் முருகப்பெருமான் தேவியான திருமணமும் நடைபெற்ற மாதம் வைகாசி தான். இந்த தினம் புண்ணிய தினமாக சொல்லப்படுது. இப்போ நான் சொன்னல இந்த மாதிரி பல சிறப்புகள் வைகாசி மாதத்தில் நிகழ்ந்ததாக புராணங்களில் கூறப்படுது. இப்பேற்பட்ட வைகாசி மாதத்தில் உங்கள் ராசிக்காரங்க வழிபாடு செய்தீங்கன்னா அளவற்ற பயன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வைகாசி மாதத்தில் வழிபாடுகள் நீங்கள் மேற்கொண்டீங்கன்னா உங்களோட ராசிக்கு ஆயுள், செல்வம், புத்திர பெரு ஆகியவை கிடைக்கும். குடும்பத்தில் ஒரு வகையான அமைதியும் செல்வமும் செழிக்கும். இதெல்லாம் ஒரு நம்பிக்கையாகவே உங்களுக்கு சொல்லப்படுது. அப்புறம் வைகாசியில் வைகுந்தனை நினைத்தாலும் சுகபோக வாழ்க்கை கெட்டோம். வைகாசியில் புனித நீர்த்தங்களில் நீராண்டி திருமலை துளசியால் வழிபாடு செய்தீங்கன்னா நற்பெருள் உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் வைகாசி முதல் தேதியில் கங்கை நதியில் நீராடினால் ஏழு ஏழு ஜென்மங்கள் செய்த பாவங்கள் நீங்கி வாழ்வில் பல நன்மைகள் நடக்கும். இதெல்லாம் வைகாசியுடைய சிறப்புகளாக சொல்லப்பட்டிருக்கு. வைகாசியுடைய சிறப்புகளை மிஸ் பண்ணிடாதீங்க.
இதெல்லாம் தாங்க வைகாசியுடைய சிறப்புகள். இந்த வைகாசியுடைய சிறப்புகளை நீங்கள் தெரிஞ்சு கொண்டது போல் நெக்ஸ்ட்டு உங்களோட ராசிக்கு வைகாசி மாதம் என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ வைகாசி மாதம் உங்களோட ராசிக்கு என்ன மாதிரி பலன் கிடைக்குங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. வைகாசி மாத பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி சூரியன் உங்களுக்கு இந்த டைம் ரொம்பவே சாதகமற்று அமைஞ்சிருக்கு. அதனால் ஒரு வகையில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஸோ எந்த அளவுக்கு எச்சரிக்கையாக இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பெரிய பெரிய ஆபத்துக்கள் ஏற்படாமல் தப்பித்து கொள்ளலாம். ஸோ வைகாசியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதை ஒரு நடுநிலைமையோடு கையாளக்கூடிய திறனை வந்து நீங்கள் வைத்து கொள்ளணும். அப்படி இருந்தால் தான் உங்களோட ராசிக்கு நல்லது. நீங்கள் தீர்க்கமான எண்ணமுடையவர்களாக இருந்து இந்த டைம் செயல்படணும். அப்படி இந்த மாதம் செயல்பட்டிங்கன்னா பணவரவு உங்களுக்கு திருப்தி தரும். ஆனால் வீண் செலவுகளை தவிர்க்கிறது நன்மை தரும். எந்த ஒரு வேலையும் செய்யறதுக்கு முன்னாடி அதில் இருக்கக்கூடிய நல்லது கெட்டதெல்லாம் ஆராய்ந்து செய்யணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லது நடக்கும். பயன் தராத முயற்சிகள்லாம் தவிர்க்கணும். அப்படி நீங்கள் தவிர்க்கலனா அதில் உங்களுக்கு நன்மையானது ஏற்படாது. ஸோ பயன் தராத முயற்சிகளை தவிர்ப்பது நன்மை தரும். ஸோ அதனால் பயன் தராத முயற்சிகளை தவிர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் நீங்கள் தொழில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்க மிகவும் சாமர்த்தியமாக செயல்படுவது நன்மை தரும். தொழிலில் போட்டிகள்லாம் வந்து உண்டாகலாம். எல்லாத்தையும் அனுசரித்து செல்வது இந்த மாதத்துக்கு முன்னேற்றத்துக்கு வழிவகுக்கும். அதனால் முன்னேற்றத்துக்காக அந்த மாதிரி நீங்கள் செல்லணும். அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவங்க குறிக்கோளற்ற வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டியது இருக்குது. அந்த மாதிரி வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டாமல் இருக்கிறதுக்கு உத்தியோகத்தில் ஒவ்வொரு பணிகளையும் பார்த்து பண்ணணும். இதுவும் ஒரு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் குடும்பத்தில் இருப்பவர்களோடு அனுசரித்து செல்வது நன்மை தரும். கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசி நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் நல்ல பலனை தரும். பிள்ளைகள் வகையில் தட்டி கொடுத்து வேலை வாங்கணும், அதுதான் உங்களுக்கு நல்லது. உறவினர்கள் நண்பர்களிடம் டென்ஷன்கள் வந்து இல்லாமல் போகிறதுக்கு நீங்கள் தான் நிறைய விட்டு கொடுத்து போகணும். அதெல்லாம் இந்த வைகாசி மாதம் பண்ணிங்கன்னா நல்லது. பெண்கள் பயன் தராத முயற்சிகளை கைவிட்டு எந்த ஒரு வேலையும் ஆராய்ந்து செயல்படுவது நல்லது. அப்போ தான் வெற்றியை நீங்கள் வந்து பார்க்க முடியும். அப்புறம் கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு புதிய இடங்களில் திறமையை வெளிப்படுத்துனீங்கன்னா, முயற்சிகள் மேற்கொண்டிங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். இரக்க சிந்தனை மேலோங்கும். எதிர்ப்புகள்லாம் உங்களுக்கு விலகும். அப்புறம் அரசியல் துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு செலவு குறையும். எதிலும் அவசர முடிவு எடுப்பதை தவிர்க்கிறது நல்லது.
எதையும் ஆக்கப்பூர்வமாக செய்ய வேண்டும். அந்த எண்ணம் உங்களுக்கு இருக்கணும். மனத்தெளிவு உங்களுக்கு உண்டாகும். மாணவர்களுக்கு எதிர்கால நலன் கருதி எந்த காரியத்தையும் செய்வது நன்மை தரும். ஆக மொத்தம் இந்த மாதிரியான பலன்கள் தாங்க உங்களோட ராசிக்கு இந்த வைகாசி மாதம் நீங்கள் பெற போகிறீங்க. ஸோ பெறக்கூடிய பலன்களை தெளிவாக உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் மிதுன ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அது எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.